ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். Matthew one twenty one. And she will bring forth a son, and you shall call his name Jesus, for he will save his people from their sins. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாய் பிதாவானவரால் அனுப்பப்பட்டவர்தான் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். நம் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியாய் அவர் இந்த உலகத்திற்கு மனிதனாய் வந்தார். பாவத்தில் வாழ்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் பரிகாரம் செலுத்தும்படியாகவும் பாவத்திற்கு பலியாய் தன்னுடைய ரத்தத்தை சிந்தும்படியாகவும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். நமக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்கிறது. எனவே பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேண்டுவதாக இருந்தபடினாலே இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் கன்னி மரியாயின் மரியாளின் வயிற்றிலே பிறந்து அவர் நமக்காக பாடுபட்டு உலகத்தின் பாவத்தை தன்மேல் சுமந்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தார். அந்த அன்பை நாம் நினைத்து அவரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியாய் எல்லாருடைய பாவத்தையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொள்ளும்படியாய் இந்த உலகத்திற்கு வந்தார். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளிதான் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். இருளிலே வாழ்ந்திருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், இருளின் வாழ்க்கையில வாழ்ந்து வந்த நம் ஒவ்வொருவரையும் அவர் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படியாகவே இந்த உலகத்திற்கு வந்தார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திற்கு அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார் என்று. ஆம், வேதம் சொல்கிறது, நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசிக்கின்ற போது அவர்தான் நம்முடைய சொந்த தெய்வம், தேவனால் அனுப்பப்பட்ட தேவகுமாரன் என்று நாம் விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கின்ற போது அவர் நிச்சயமாய் உங்களையும் என்னையும் அவர் அற்புதமாய் வழி நடத்துவார். மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று. ஆம், கர்த்தர் இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் ரட்சிக்க விரும்புகிறார். இதுவரைக்கும் ரட்சிப்புக்குள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிராத நீங்கள் இந்த நாளிலே இருதயத்தை தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள்.
இருதயத்துக்குள்ளே இயேசுவை அழையுங்கள். அவர் வந்து தங்கட்டும். நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாய் மாறட்டும். வேதம் சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது என்று வேதம் சொல்கிறது. அந்த இரட்சகர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் ரட்சிக்க விரும்புகிறார். நாம் நம்மை அர்ப்பணி அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரே நீர் ப பிறந்து ஒவ்வொருவரையும் ரட்சித்து ஒவ்வொருடைய பாவங்களை நீர் தன்மேல் சுமந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே தங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து ஒவ்வொருவரையும் நீர் ரட்சிக்கும்படி நாங்கள் வேண்டுகிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.